நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், புரட்சி பாரதம், SDPI, AIMI ஆகிய கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளராக அன்பிற்குரிய சகோதரர் JP என்கிற ஜெயபிரகாஷ் அவருடைய வாக்குகளை சேகரிக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து ஓசூர் மாநகராட்சி மக்களிடத்தில் வாக்குகளை சேகரிக்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கூட்டணி கட்சியுடைய தலைவர் பெருமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஓசூர் மாநகராட்சியுடைய நிர்வாகிகளே, வாக்காளர் பெருமக்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்ற கேள்வி இருந்தாலும் கூட, தமிழகத்தில் 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இன்று நம்மை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணி தான் அப்பொழுதும் நின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய காங்கிரஸ் கூட்டணியில்தான் 2019 தேர்தல் களத்தில் நின்றார்கள். அப்பொழுது பல வாக்குறுதிகளை கொடுத்தார் திரு ஸ்டாலின் அவர்கள். என்ன என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றால் ஏழை குடும்பத்திற்கு மாதம் 6000 ரூபாய் கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதே போல கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் வாங்கிய கடனை முழுவதுமாக நாங்களே கட்டிவிடுவோம், மாணவர்கள் கட்ட தேவையில்லை என்று சொன்னார்கள். அதே போல கிராமப்புறங்களிலே, இது நான் மாநகராட்சி என்றதால் கிராமப்புறங்களிலே வாழ்கின்ற தாய்மார்கள் 100 நாள் வேலையை 150 நாட்களாக உயர்த்தி கொடுப்போம் என்று சொன்னார்கள். கூட்டுறவு வங்கியிலே கொடுக்கப்பட்ட வைக்கப்பட்ட நகைக்கடனை நாங்களே முழுவதுமாக கட்டி நகையை நீங்கள் இலவசமாக எடுத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். வெற்றி பெற்றார், ஆனால் எதையும் செய்யவில்லை. அதே போல 2021 நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 520 வாக்குறுதிகளை கொடுத்தார். அந்த 520 வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றினாரா என்று சொன்னால் 98 விழுக்காடுகள் நிறைவேற்றவில்லை.
அப்பொழுது கொடுத்த வாக்குறுதியில் குடும்பத்திலே இருக்கின்ற பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் ஒன்றுக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் என்று சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். அதே போல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. 2019 கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. 2021 கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. இப்பொழுதும் வாக்குறுதி கொடுக்கிறார். இந்த தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுக்கிறார். என்ன என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றால் 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லுகிறார். பெட்ரோல் 75 ரூபாய் லிட்டர் கொடுப்போம் என்று சொல்லுகிறார். இப்படி தவறான தகவலை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது கொடுத்த வாக்குறுதிகளை அத்தனையும் நிறைவேற்றியிருக்கிறது. மரியாதைக்குரிய அன்பு தோழர் சொன்னது போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் ஏற்ற பொழுது பெண்களுக்கு இலவசமாக விலையில்லாத மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுக்கிறேன் என்று சொன்னார், கொடுத்தார்கள். அதே போல வருடத்திற்கு 60,000 வீடுகள் ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட 6 லட்சம் வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இன்று 3 ஆண்டுகள் முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் யாராவது ஒரு ஏழை குடும்பத்திற்கு ஒரு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரா என்று பார்த்தால் ஒரு வீடு கூட கட்டி கொடுக்கவில்லை. இப்படி ஏழை மக்களுக்கான திட்டங்களை தீட்டாமல் ஏதோ தான் தோன்றித்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தோல்வி அடைய வேண்டும். தோல்வி அடைந்தால்தான் பொய் சொல்லி வாக்குகளை கேட்டவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும். இந்த தோல்வி அடைகின்ற போது 2021 26 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய எடப்பாடி தலைமையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அதற்கு நீங்கள் இதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று வேட்பாளர் என்று கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் JP என்கிற ஜெயபிரகாஷுக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಗಾಡಿ ಗಾಡಿ நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுக்காக உழைக்கக்கூடிய வி. ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு புரட்சித் தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.